தாம்பரம் அருகே நிவாரணத் தொகை வழங்க கோரி அரசு ஊழியர்கள் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. எம்எல்ஏவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்பு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்த பின்னர் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மிக்ஜாம் புயல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்ததை அடுத்து நேற்று முதல் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் டோக்கன் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் நிவாரணத் தொகையை வழங்குவதற்கு சில கட்டுப்பாடுகளை, அதாவது அரசாங்க ஊழியர்கள், GST செலுத்துபவர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள் தவிர மற்றவர்களுக்கு வழங்கப்படும் என்று அரசு அறிவித்திருந்தது. இதனையடுத்து தாம்பரம் அடுத்த வரதராஜபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட PDC காலனியில் வசித்து வரும் அரசு ஊழியர்களின் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் பெருவெள்ளத்தால் பெரிதாக பாதிக்கப்பட்டு தங்களின் உடைமைகளை இழந்துள்ளதால் தங்களுக்கும் நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட முயன்றவர்களிடம் மணிமங்கலம் உதவி ஆணையர் ரவி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் அவர்களின் விவரங்களை எம்எல்ஏ செல்வ பெருந்தகையிடம் வழங்கி நிவாரணம் குறித்து ஏற்பாடு செய்யப்படும் என்று உறுதியளித்ததால் அங்கிருந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.